அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஆனி 28ஆம் தேதி, ஆங்கிலத்துல ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் மிதுன ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 15ஆம் தேதி, அதாவது ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியில பெயர்ச்சியாக இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 16ஆம் தேதி, அதாவது ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார். ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆனி மாதம் அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாசமா ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதத்துல நடக்கக்கூடிய புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு முத்தான பெயர்ச்சியா தான் இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதத்தை நீங்க உபயோகப்படுத்திக்கிட்டா ஒரு நல்ல மாற்றம்ங்கிறது கண்டிப்பா ஏற்படும் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும். இந்த டஃப்பான சுச்சுவேஷன்ல ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிம்மதியும் வெற்றியும் உங்களை தேடி வரும்ங்கிறது தான் உண்மை. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பல காலங்களா பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய ஒரு ராசி. கடந்த காலகட்டங்கள்ல கோச்சார அடிப்படையில 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்திட்டார். இப்போ லக்னத்துக்கு வந்தாலுமே 50% அளவுக்கு தான் நிம்மதி உங்களுக்கு கிடைத்திருக்குமே தவிர மற்றபடி 70% உங்களுக்கு பாசிட்டிவா போற மாதிரி இருக்குமே தவிர போகாது. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நடக்காது. மனசுல தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ங்கிறது ஏற்படும். நம்ம யார் சைடு நிக்கிறது, யாரை நம்புறது, யாருக்கு சப்போர்ட் பண்றது, என்ன செய்யறதுன்னு தெரியாம தத்தளிச்சுட்டு இருப்பீங்க ஒரு சிலர். ஒரு பக்கம் நன்றி, ஒரு பக்கம் நட்பு, ஒரு பக்கம் வாழ்க்கை அப்படின்னு திரிகோண சந்தில நிற்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த வைகாசி மாதம் அளவில்லாத பிரச்சனைகளை சில இடங்கள்ல கொடுத்திருக்கும். அதுவும் வேலை செய்யும் இடத்துலையும் சரி, மான மரியாதை போகும் அளவுக்கு சில இன்சிடென்ட் நடந்திருக்கும். உங்களுடைய பெயர் கெடும்படியான சில கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். முக்கியமா சந்திராஷ்டம நாட்கள்ல பல சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டா மனசுல சஞ்சலம்ங்கிறது வந்துட்டா நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் தூரம் நகர்ந்து போயிட்டோம்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்துட்டு போயிருக்கலாம், பல ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம், பல கஷ்டங்கள் கூட வந்துட்டு போயிருக்கலாம், பண பிரச்சனைகள் வந்திருக்கலாம். எந்த இடத்திலும் நீதி தவறாம, நேர்மை தவறாம, ஏன் அடுத்தவங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு உட்படாம இருந்தாலும் கடந்த காலங்கள் ஆலையை திருப்பி போட்டிருக்கும். நம்ம செய்யக்கூடிய விஷயம் கரெக்டா தப்பாங்கிற அளவுக்கு நம்மளையே யோசிக்க வச்சிருக்கும். அடிபணியாத நீங்க, யாருக்கும் பயப்படாத நீங்க முதல் முறையா உங்களுக்கு எது சரி எது தவறுன்னு தெரியறதுக்காக போராடி இருப்பீங்க. மகிழ்ச்சிங்கிற விஷயத்துக்காக ரொம்பவே போராடி இருப்பீங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு கனவாவே இருந்திருக்கும். அதுவும் உங்களுக்கு சுக்கிர பகவான் அதிபதியா இருக்கிறதுனால ஏமாற்றங்கள் சற்று அதிகமாவே இருந்திருக்கும். ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையுமே கொடுக்கற மாதிரி கொடுத்து வாங்குற மாதிரி வாங்கி இருப்பாருங்கிறது தான் உண்மை. ஒரு விஷயம் நடக்கிறது நம்மள நெருங்கி வர மாதிரி இருக்கும். இன்னைக்கு நடந்துரும், நாளைக்கு நடந்துரும், இப்ப நடந்துரும், அப்ப நடந்துரும்னு சொல்லி நம்ம மனசை நம்மளே சமாதானப்படுத்திட்டு இருந்தா என்னடா இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்விக்குரிய நம்ம மனசுல வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு இழுபறி நிலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள், குடும்பத்துல தனிப்பட்ட மரியாதை கெடக்கூடிய அமைப்பு, குடும்ப சொத்து இதையெல்லாம் பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்க நீங்க உங்க உடம்ப பாத்துக்கிறதுக்கு தவற விட்டுருப்பீங்க. இந்த ஆனி மாதம் உங்களுக்கு முக்கியமான இந்த 3 விஷயங்கள் நடக்கும். என்னன்னா இந்த மாதத்துல திருமணத்துக்கான அறிகுறிங்கிறது சற்று கம்மி தான். என்ன போராடினாலுமே இந்த மாதத்துல திருமணத்துக்கான அறிகுறிகள் சற்று குறைவாக தான் இருக்கும். ஆனா அரசாங்க தேர்வுகள், அரசு துறை சார்ந்த இடத்துல வேலை செய்யறவங்களுக்கு ஒரு அபரிவிதமான மாற்றம், உங்க பெயர், புகழ், மரியாதை, மதிப்பு இதெல்லாம் கூடும். வாழ்க்கையில என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நினைச்ச நீங்க இந்த மாதத்துல கரெக்டா ஒரு விஷயத்த செய்வீங்க. அதுவும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல ஓடும் பந்தயத்தில் வெற்றி பெறக்கூடிய நபர் நீங்க தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பகலில் ஒரு பேச்சு இரவில் ஒரு பேச்சுங்கிற மாதிரி இல்லாம எப்பவும் தெளிவா பேசக்கூடிய நபரா இந்த காலகட்டத்துல நீங்க இருப்பீங்க. சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் சற்று கவனம், எச்சரிக்கைங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு தேவைப்படும். குரு பகவான் சாதகமா இருப்பார் 70% அளவுக்கு. அவரை நீங்க பயன்படுத்திக்கிறத பொறுத்து இந்த மாதத்துல உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது நடக்கும். முக்கியமா சூரிய பகவான் 2ஆம் வீட்டில் பயணம் செய்கிறார். குடும்பத்துல வார்த்தைகள் பேசும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். பேசிய வார்த்தைகளை திரும்ப வாங்க முடியாது. அதனால ஒரு வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு பேசுங்க. பேசிட்டு யோசிச்சோம்னா நம்ம முட்டாள்னு தான் அர்த்தம்.
திரும்ப யோசிச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதே மாதிரி சூரியனோட சுக்கிரன் புதன் இருவரும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்திருக்கும் காரணத்தினால அந்நிய நபர்களால மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மருத்துவ செலவுகள் குடும்பத்துல அதிகரிக்கலாம். தேவையில்லாத வம்பு தும்பு வழக்குகள் வரலாம். புதன் பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை மாத பிற்பகுதியில ஏற்படுத்தும். புதன் பெயர்ச்சியானதுக்கு பிறகு உங்களை மேக்சிமம் யாராலும் எதிர்க்கவே முடியாது. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள் எதிலுமே உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அடுத்த மாத பிற்பகுதியில சுக்கிரனும் பெயர்ச்சியாரார். இந்த புதன் சுக்கிரன் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு சென்ற பிறகு பண மழை பொழிய போதுன்னே சொல்லலாம். பணவரவு தாராளமா இருக்கும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெரிய அளவுல கொடுக்காம ஒரு ரிலாக்ஸான மைண்ட் செட் கொடுக்கும். சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை, நிம்மதியான மனநிலையை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். பிடிச்ச காலேஜா இருந்தாலும் சரி சேர முடியும். பிடிச்ச பெண்ணை மணக்க முடியும். பிடிச்ச வீட்டுக்கு செல்ல முடியும். மனசுக்கு பிடிச்ச ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்கள மணக்க முடியும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இருக்கும். பரிபூர்ணமா குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். குறிப்பா ஆண் வாரிசு ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய இறை வழிபாடு செய்யும் போது இறைவனே உங்களை தேடி வந்து வரம் கொடுத்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவார் உங்க வாழ்க்கையில. குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்பதி வெங்கடாச்சலபதியை சென்று வணங்கி வரும்போது இந்த மாதத்துல உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷங்கள் உண்டாகும். பல பணவரவு தாராளமா இருக்கும். பண சுமை கட்டாயமா நிறைய இந்த காலகட்டத்துல குறையும். செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்த செவ்வாய் உங்க ராசிக்கு வராரு இல்லையா? உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழுத்து, உடல், கால்வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு உடனடி விடுதலை கிடைச்சிரும். மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மகத்தான சாதனை படைப்பீங்க. இழுபறியா இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிம்மதியான சொல்யூஷன் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். கடைசியா உங்க வாழ்க்கையில வெளிநாட்டு யோகம் சிறப்பா இருக்கும். பிசினஸ் இதுவுமே நல்லபடியா போறதுக்கு நல்ல தருணம் இது. உங்களுடைய பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை கூடும் சமுதாயத்துல மதிப்புள்ள நபர்களா சமுதாயத்துல நீங்க இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுவதும் நீங்க செய்ய வேண்டிய தானம் என்னன்னா மிளகு தானம் நிறைய பண்ணுங்க. பச்சை நிறம் நிறைய பயன்படுத்துங்க. 3, 5, 7 இந்த எண்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கிழக்கு திசை மற்றும் மேற்கு திசை உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமான திசைகளா இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கொஞ்சம் நகர்த்திட்டு நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். மறக்காம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இறை வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். பெருமாள் வழிபாடு எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல விஷயங்கள் பல நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.